வணக்கம் நண்பர்களே, மக்களே வணக்கம். K P Y பாலா அவர்கள் மேலே ரொம்ப குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க, பாலாங்கிற ஒரு ஒரு நம்ம இங்கே சென்னையில் ஒரு பாலாங்கிற ஒரு பையன் வந்ததுக்கு மிக மிக கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். அதாவது அவன் ஒரு படம் நடிச்சது தாங்க பிரச்சனை. அவன் ஒரு படம் நடித்தான், அதுலேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சு. சரியா? எல்லாத்துக்குமே எரிச்சல் வரதானே ஏன் செய்யும். ஒருத்தன் விஜய் டிவியில் ஏதோ காமெடி பண்ணி ஷோ பண்ணி அவன் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறானே, எதாக இருந்தாலும் எரிச்சல் வரதானே செய்யும். ஒரு நல்ல பையன் எந்த எதுவுமே இல்லை, அவனுக்கு சப்போர்ட் இல்லை, ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கானே, எல்லா மக்களுக்கும் வயிற்றெரிச்சல் வரதானே செய்யும். சில மக்களுக்கு வயிற்றெரிச்சல் வரதானே செய்யும். அதாவது ஹெல்ப் பண்ணாதவங்களுக்கு வயிற்றெரிச்சல் வரதானே செய்யும். ஏன் வருது? அதாவது ஒருவன் நல்லது செஞ்சால் இல்லை, நல்லது செய்யலைன்னா எதுக்கு நல்லது? இவன் யார்? இவன் நம்ம செய்யணும், அவனை கரிச்சு கொட்டுறது. அவன் நல்லதே செஞ்சான்னா அவனை வந்து நீ வந்து சீட்டிங் பண்ணி ஏதோ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறது. யாரை சொல்கிறேன் இப்போ? பாலா இருக்கார்ல, K P Y பாலா அவர்கள். உண்மையில் சொல்கிறேன், நல்ல பையன். அது நீங்கள் நான் வந்து நீங்கள் எங்கே சொன்னாலும் அந்த பேரை நான் சொல்லுவேன், நல்ல பையன். ஏன்ட்ட ஏன்ட்ட கேளுங்க மக்களை, நீங்கள்லாம் கேளுங்க, எல்லாரும் கிடையாது, யார் அவனை கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களோ எல்லாம் கேளுங்க என்கிட்ட. நல்ல ஒரு படம் படிச்சது தாங்க தப்பு. இது எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க யார் எல்லாம்? எஸ் இவர் சிவகார்த்திகேயன் ரசிகர் மாதிரி தான் அவன் மேலே ரொம்ப பழி சொல்கிறது. ஏன்னா சிவகார்த்தி படம் வந்துச்சு, அவன் படம் வந்துச்சு, அதனால இவன் போட்டியாக வந்துட்டான். அதுலேருந்து இவனை வந்து வெளுத்து கட்டான அவன் ரசிகர் மாதிரி. திடீர்னு திடீரென்று தளபதின்னு சொன்னாங்கல்ல விஜய் சேதுபதி, அவன் யார்? விஜய் சேதுபதிங்க, ஐயோ சிவகார்த்தியை. ஸோ அது அவனோட இந்த என்ன சொல்கிறது, வெத்து வேட்டு, இந்த புசுவான எல்லாம் ஒரு பாலாவை திட்டுறது, K P Y பாலாவை அவர் திட்டுறது. ஆனால் உண்மையிலங்க ரொம்ப பேருக்கு நல்லா செஞ்சுருக்கான். ஏங்க முன்னாடிலாம் யாருக்கும் தெரியாமல் தான் பண்ணாப்புல. அதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன், தெரியாமல் தான் பண்ணாப்புல. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், நம்ம மாதிரி இன்னும் நாலு பேர், ஒரு பத்து பேர், இருபது பேர் அப்படி அப்படி மாறும், ஒரு ஐம்பது பேர் நல்லது செய்வாங்க இந்த வீடியோவை பார்த்து அப்படின்னு நினச்சி தான் பால் அவர்கள் போட்டார். அந்த பையன் உண்மையில் ரொம்ப நல்ல பையன், சரியா? அவர் போட்டார். ஆனால் அவங்களுக்கு இந்த கூழு சுரேஷ் ஒருத்தன் இருக்கான். அப்போ சரி வேண்டாம், அவன் அங்கே நம்ம ரோபோ சங்கர் இருக்கார்ல, அங்கே இறந்ததுக்கு என்ன மாதிரி நடித்தான். எங்கே போய் நடிக்கணும் உனக்கு ஒரு இது இருக்காடா, அங்கே போய் நடிக்கிறான். அவர் பாவம், அவர் ரோபசங்கர் அவரோட மருமகன், அவருக்கு கோபம் வருது, மூஞ்சிலே குத்திடலாம்னு அவர் கேட்டு பிடிச்சி ஒரு நாள் ஃபுல் அடித்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். டேய் நடிப்புடா நடிப்பு, ஒன்னால் வந்ததாண்ட பிரச்சனை. கூழு, நீ பெரிய கூழு, உனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, நீ அடுத்தவனை அடித்து சம்பாதிக்கிற நீ நாய, நல்ல பையன். டேய் அவனுக்கு எத்தனை பேருக்கு நல்லது செஞ்சுருக்கான்டா, சரியா? எத்தனை பேருக்கு பாலாங்கிறவன் நல்லது செஞ்சுருக்கான். ஒன்னி செய், நீ அங்கே அங்கே அந்த மாதிரி இந்த தேட்டர் முன்ன கத்துறெல்லாம் உனக்கு உன்னோட இதில் வறுமை வருமானம் நீ செய்யும் நிறைய இருக்குது, உனக்கு பொறாமையாடா? ஒன்றும் பண்ண முடியாது. பாலா மேலே தப்பு கிடையாது. ரொம்ப பேருக்கு ரொம்ப பேருக்கு ஏகப்பட்ட பேருக்கு நல்லது செஞ்சுருக்க. அந்த மழை பெஞ்ச வெள்ளத்தில் எவன் போனான் சினிமாவில், எவன் போனான் போனாரா? போய் அந்த பையன் எல்லாத்துக்கும் கொடுத்தாப்பியா? ஏங்க ஆயிரரூபா கவரில் வச்சு கொடுத்தாலே அது வந்து அந்த டைமுக்கு பல லட்சம் செஞ்சாரா? ஒருத்தன் மேலே தவறான பழியை போட்டு இந்த வண்டி நம்பர் வேறு, வண்டி அங்கே போச்சு இங்கே போச்சு ஆஸ்பத்திரி இன்னைக்கு என்னடா டேய் என்னடா நீங்களாம், உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? ஒருத்தன் செய்கிறானே அது ஒரு நல்ல விஷயம் தான்டா, மக்களுக்கு கஷ்டப்பட்டவங்களை செய்கிறானே. அவன் ஒரே காரணம் என்னென்னா வீடியோ எடுத்து போட்டது. அவர் என்ன நினச்சி போட்டார்னா இதை பார்த்து இன்னொரு நாலு பேர் செய்வான், இன்னொரு பத்து பேர், பத்து பேர் இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படியே போயிட்டே இருக்கும், எல்லாம் செய்வானுவாங்க ஒரு எண்ணத்தில் வீடியோ எடுத்து போட்டார். அது உங்களுக்கெல்லாம் பொறுக்கலடா டேய், உங்களுக்கெல்லாம் சத்தியமாக பொறுக்கலை. நல்ல பையன்டா, அவனை கரைச்சி கொட்டாதீங்க. உண்மையிலே பாலாங்கிறவன் கேபி பி ஒய் இனிஷியலோட சொல்கிறேன், அந்த பாலாங்கிறவன் ரொம்ப நல்ல பையன். யாருமே விடுங்கடா அவனை. டேய் ஒரு படம் பண்ணுறது தப்பாடா? அது சிவகார்த்தியை ரீல்ஸ் பண்ணும் போது விட்டது தப்பாடா? ரொம்ப அல்ல கை இந்த இதில் இருக்கிற சின்ன மீடியாவில் மூலமாக அவரை ரொம்ப திட்டுற அந்த பையனை. நல்ல பையன்டா. ஒருத்தன் ஒரு நல்லது செய்கிறான்னா அவனுக்கு மரியாதை நம்ம கொடுக்க தோணுது பற்றியெல்லாம். சிவகார்த்தியை அவனுன்னு சொன்னேன், இந்த பையெல்லாம் திடீர் திடீர்னு வாயில் அவருன்னு வருது. எல்லோரும் சின்ன பையன்தாங்க எல்லோரும். நான் ஐம்பத்தி ஒம்பது வயசு எனக்கு, எல்லோரும் சின்ன பசங்க தான், சரியா? புரியுதா? சிவகார்த்திக்கு சின்ன பையன், விஜய் சேதுபதி என்னோட சின்ன பையன், சரியா? எல்லாத்தையும் நம்ம அப்படி நம்ம வயசுங்க, நம்ம வயசு நம்மளோட லுக்கு. ஏன்னா நம்ம வந்து சின்ன வயசுலே, நான் வந்து பத்து வயசுல இருக்கே உடம்பு பயிற்சி, ஆமாம், அந்த மாதிரி இருக்கனால என்னை யாரும் வயசை கண்டுபிடிக்க முடியாது. அதனால் சொல்கிறேன், பாலாவை யாருமே ஒன்றும் சொல்லாதீங்க. உண்மையில் நல்ல பையங்க. அவன் நினச்சாமுன்னா அவன் சம்பாதிக்கிறது எடுத்து அவன் வீடு கட்டி அவன் இப்போ காரு பங்களா வச்சு சூப்பர் நாலு படம் பண்ணலாம். சரியா? எத்தனை கம்பெனிக்கு நான் காசு தரேன், ஏன் எனக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னொரு கம்பெனியில் போய் எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் தரேன் வாய்ப்பு கொடுங்க, ஒரு பத்து லட்சம் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். எதுக்கு அவன் சம்பாதிச்சலன்னா ராவும் புகழமாக அவன் போராடி போராடி சம்பாரித்து சம்பாரித்து எதுக்கு மக்களுக்கு கொடுத்தான்? கேட்டால் அந்த வண்டி வந்து ஏதோ ஒரு ஊரில் உள்ளது, இங்கே வாங்கி கொடுத்துருக்காப்புல. ஆஸ்பத்திரி இடம், யோ அந்த ஒருத்தன் ஒரு பாலா கூட நடிப்பான் ஒரு பையன், அவனும் இடம் கொடுத்துருக்காங்க, அதை கட்டியிருக்காங்க. என்னய்யா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? பாலாவை யாரும் குறை சொல்லாதீங்க. அப்புறம் குறை சொன்னீங்கன்னா என்கிட்ட வந்து கேளுங்க. நான் பாலா பற்றி டீட்டெயில் ரொம்ப வச்சுருக்கேன், நல்லா சொல்கிறேன். ஒரே வார்த்தை, அந்த பையன் நல்ல பையன். இதோட எங்கடா இடே அவன் என்னடா பண்ண முடியும்? நீங்கள் அவன் நீங்கள் திட்ட திட்ட இன்னும் வளர்ந்துட்டு தான் இருப்பான். சரியா? அதாவது இன்னும் திட்ட திட்ட இன்னொரு விஷயம், காய் அடித்த மரம் தான்டா கல்லை உள்ள எரிஞ்ச அது சொல்லுவாங்க, எல்லோரும் கல் உண்டு எறிவாங்க. ஒருத்தன் வளர வளர அவனை கல் அடிக்கிறது அவனுக்கு தான்டா பெருசு, இன்னும் வளர்ந்துட்டே இருப்பாங்க. சரியா? என்ன ஜென்மமா நீங்களாம் போங்கப்பா. உங்கள்கிட்டலாம் பேசுறதுக்கே இதாக இருக்குது. அந்த பையன் பாவம், யாருமே திட்டாதீங்க, ரொம்ப நல்ல பையன். ம் உங்களுக்கு திட்டத்துக்கு ஆள் வேணும்னா வேறு யாரையாவது பெரிய ஆளுகளை போய் திட்டுங்க. இந்த கூழ் சுரேஷ் அசிங்க அசிங்கம் பேசியான்ல, அவனை திட்டுங்க. அவன் தான் ரொம்ப பேர் அசிங்கமாக பேசுகிறான், பச்சையாக பேசுகிறான். பொது இடத்துல போய் மெண்டல் மாதிரி சாவு வீட்டில் போய் நடிக்கிறான். யோ நீ என்னய்யா, நீ மற்ற தேட்டரில் வாசலில் தான் நடித்த. ஒருத்தங்க அவர் இறந்துட்டார், அவங்க எப்படி அவங்க சொ எப்படி கேமரா ஒன்றை தான்டா போக்கஸ் பண்ணுறாங்க. நீ நினச்சிட்டு அறுதலிக்கு பிறந்தவனை அறுதலி அங்கே போய் நடிக்கான். என்ன நடிப்பு அந்த ஆள் பாவம். அவரோட சங்கர், ரோபோ சங்கரோட மருமவன் பாவம் அந்த ஆள். அவர் மேலே சாயிறான். இவன் உடம்பு எவ்வளோ பெரிய குண்டன், அவர் மேலே போய் சாயிறான். அவரே ஏற்கனவே ரொம்ப இதை சாப்பிடாம இருந்திருப்பார். அவருமே கெட்டு பிடிச்சி ஒரு இடத்துக்கு போய் அங்கேயும் நடிக்கடா, உன் வேலையை காமிக்கடா. டேய் கூழு, நீ எல்லாம் பூழு. K P Y பாலா மாதிரி உன்னால் வர முடியாது. நீ தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் உன்னால் வர முடியாது. கெடுத்து தான் யாராச்சும் பேச முடியும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.